ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நடிகர் விஜய் அவர்கள் தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் தொடர்ந்து பல நல்ல திட்டங்களையும் உதவிகளையும் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். இருந்தாலும் முழுமையாக செய்யணும்னா அரசியல் அதிகாரம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னண்டா, அதாவது வந்து ஊழல் அரசியலும் சாதி மதத்தை வைத்து பிளவுபடுத்துகின்ற அரசியலும் தான் இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து நம்ம மாநில ஆளுங்கட்சியையும், அதாவது ஊழல் அரசு அப்படின்னு சொல்லி மாநில அரசையும், அதுக்கப்புறம் மத்திய பாரதிய ஜனதா கட்சியை வந்து மதத்தை வைத்து பிளவுபடுத்தக்கூடிய மத அரசியல் செய்யக்கூடிய கட்சி என்று பாரதிய ஜனதா கட்சியையும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யார், அதிமுகவுடைய ஜெயக்குமார் அவர்கள் சொல்கிறாங்க. அதாவது நிருபர் போய் கேட்குறாப்புல விஜய் இதை பற்றி கொஸ்டின் எழுப்பும்போது சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது வந்து இந்த மாதிரி நம்ம திமுகவை சொல்கிறாப்புல, அதுக்கப்புறம் பாஜகவை மத அரசியல் செய்கிற கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஜெயக்குமார். அதுக்கு வந்து அவங்க கேட்குறாங்க, அப்போ நீங்கள் தானே இங்கே ஆண்டுக்கிறீங்க, ரொம்ப நாள் ஆண்ட கட்சி அப்படின்றதுக்கு அவர் கருத்து சொல்கிறார். அது இது இன்னைக்கு வந்து வந்த இது அது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் விஜய் அப்படின்னு சொன்னால், 2024 நாடாளுமன்ற தேர்தல் நாங்கள் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. 2026 தேர்தலில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு கையில் இன்னொரு படம் இருக்குது, இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கப்போ இன்னொரு படம் இருக்குது, அதை முடித்து கொடுத்துட்டு நான் முழுமையாக அரசியலில் இறங்க போகிறேன் அப்படின்னு இப்படி ஒரு பல அறிக்கை சொல்லியிருக்கிறார் விஜய் அவர்கள். நம்ம தான் 2026 அவர் களத்தில் இறங்க போகிறாரு. அவர் சொல்கிற பார்த்தா மீண்டும் படம் நடிப்பாரா என்பதை கேள்விக்குறி தான். நான் முழுமையாக இதில் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறார். இப்போ நம்ம என்ன அப்படின்னு சொன்னால், விஜய் அவர்கள் வந்து சினிமாவில் வந்து ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வந்து மற்ற நடிகர்கள் வந்து மொக்கையாக நடித்தாதான் படம் ஓடு, சாரி, மற்ற நடிகர்கள் வந்து நல்ல படம் நடித்தாதான் வெற்றி படமாக இருந்தால் தான் ஒரு நல்ல கலெக்ஷன் ஆகும், ஒரு பெரிய இதாகும். ஆனால் இவர் வந்து ஒரு மொக்க படமாக இருந்தால் கூட பல நூறு கோடி ரூபா கலெக்ஷன் ஆகும். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு பெரிய நம்பர் 1 கலெக்ஷன் அவர் தான் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். நான் சொல்ல வேண்டியதில் ஒரு பெரிய ஒரு இது. அதை விட்டுட்டு இவர் அரசியலுக்கு வர்றாரு, இவரோட வெற்றி பெற முடியுமா என்பதை நம்ம வந்து பார்க்கணும். அதாவது என்னன்னு சொன்னால், இங்கே வந்து திமுக அதிமுக என்ற பெரிய இரண்டு ஜாம்பவான்கள் இருக்கிறது. இவங்களுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்குது. இப்போ விஜய் அவர்கள் வந்தார் அப்படின்னு சொன்னால் இவங்க ஓட்டை வந்து வாங்கணும், இவங்களுடைய வாக்காளர்களை வந்து வாங்கணும். அந்த மாதிரி முடியுமா இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்திருக்காங்க, யாராலையும் சாதிக்க முடியலை. எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு இவர் வந்து அது எப்படி அவர் அவங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. அவங்க அந்த ஏடிஎம்கேக்கு தான் போடுவேன், டிஎம்கேக்கு தான் போடுவேன், ஒரு பெரிய கட்சி. அப்போ அங்கேருந்து இவரால் உடைக்க முடியுமாங்கிறது வந்து ஒரு பார்க்கணும், பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதே சமயம் பார்த்தா இந்த அடுத்த உள்ள சின்ன கட்சிகள்லாம் இருக்குது, இந்த பாமக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட்டு, இந்த மாதிரி இடதுசாரிகள் கட்சி, விசிகே, இந்த மாதிரி கட்சிகள்கிட்ட உள்ள ஒரு சின்ன சின்ன வாக்கு சதவீதம் இவங்கெல்லாம் இதெல்லாம் பிரித்து வாங்கணும். இது வந்து சாத்தியமா, இது வந்து நம்ம பார்க்கணும் எப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம எம்ஜிஆர்கள் போல பல பேர் தொடங்கியிருக்கிறாங்க. விஜயகாந்தாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், சரத்குமார், இந்த மாதிரி பல பேர், கார்த்திக்கு, பல பேர் தொடங்கி யாருமே பார்த்தோம்னா விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் ஏதோ ஒரு 11% ஓட் பேங்க் வாங்கியிருக்கிறாப்புல. அது வந்து ஒரு வெற்றி பெறக்கூடியதுனா இல்லை. இப்போ திராவிட ஏடிஎம்கே டிஎம்கேலாம் அசால்ட்டாக ஒரு 30-40% ஓட் பேங்க் உள்ள கட்சி அது அசால்ட்டாக வாங்கிட்டு போயிடுவாப்புல. அவ்வளோ ஒரு ஓட் பேங்க். அந்த மாதிரி இல்லாட்டாலும் விஜயகாந்த் ஏதோ ஒரு 11% ஓட் பேங்க் வரையும் வந்தார். அப்புறம் படிப்படியாக இறங்கிட்டாப்புல. யாருமே வந்து இந்த பெரிய லெவலில் ஒரு 10% ஓட்டை கூட எட்டலை எந்த ஒரு நடிகர்களும். இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து நான் வந்து உள்ளே வர்றாரு, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு ஜாம்பவான்களான அதிமுக திமுக என்ற இரண்டு கட்சிகளை வந்து வீழ்த்தி அவரால் முடியுதா, அவர் வெற்றி பெறுவாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.